Everyone, this is Anitha Sakthi. Hard work எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி ஸ்மார்ட் ஒர்க்கும் ரொம்ப முக்கியம். இது little ஆப்பிள் எபிசோட் நம்பர் 14. பாலில் இருக்க சென்டர் ஸ்ப்ரெட் பண்ண விட்டு அவங்க டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. உண்மையாலுமே நம்ம ஹீரோயினோட அக்காவா இதுன்னு எனக்கே டவுட் வந்தது. ஏன்னா இந்த காஸ்டியூமில் வேறு லெவலில் இருந்தாங்க. இதுதான் அந்த பட்டி டிங்கிரியோட மகிமை போல். இவங்க பயங்கரமாக இடுப்பை நெளிச்சு வலிச்சு ஆடிட்டு இருப்பாங்க நம்ம ஹீரோவை மயக்கிறதுக்காக. என்னது வெளியில் சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ட்ரி கொடுப்பாரு. என்ன இவ இந்த காஸ்டியூமில் அதுவும் இங்கே வந்து ஆடிட்டுருக்கா? வாங்க பிட்சா, நான் உங்களுக்காக தான் காத்துட்ருக்கேன். எனக்கு புரிஞ்சு போச்சு இவ என்ன நோக்கத்தோடு இங்கே வந்திருக்கா அப்படிங்கிறது. எனக்கு உங்களை எவ்வளோ பிடிக்குன்றத இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். I love you. Hey sister, செம்மையான காஸ்டியூம், வேற லெவல். Love you love you. கை கொடு கை கொடு. நீயா? ஆமா, என்னை எதிர்பார்க்கவே இல்லைல்ல. ஏன் கை எடுத்துட்ட? நான் கை கழுவிட்டேன். உன்னோட ட்ரெஸ் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. நீ எப்படி இவர் கூட? ஆ பின்ன நான் வராம வேற யார் வருவா? அப்புறம் நீ இப்போ மூமெண்ட் மாதிரி ஏதோ ஒரு எக்ஸசைஸ் எல்லாம் இப்படி இடுப்பெல்லாம் வலிச்சு வலிச்சு ஏதோ பண்ணிட்டு இருந்தியே, எனக்கும் கற்று தரியா ப்ளீஸ்? எனக்கும் எப்படி ஆறுதுன்னு சொல்லித்தாயே. இன்சல்ட் பண்ணுறா. சரி எனிவே பாய். எனக்கு இப்போ இதை பார்க்கறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. நீ நாளைக்கு வந்து ஆடு, அப்புறம் பார்க்குறேன். நான் என் ஆள் கூட போய் ரெஸ்ட் எடுக்க போகிறேன், ரொம்ப டயர்டாக இருக்குது. வாங்க நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிப்பாங்க. நம்ம ஹீரோக்கு அந்த நிமிஷம் சின்ன ஷாக்காக இருக்கும். என்ன இவர் மட்டும் அமைதியாக இருக்காரு? எதுவுமே பேசாம இருக்கானா லிட்டில் ஆப்பிளுக்கும் ஓகேன்னு தானே அர்த்தம். சரி இப்படியே போகட்டும். ஆமாம் டார்லிங், நாம் இங்கேருந்து போகலாம், எனக்கும் கொஞ்சம் டயர்டாக இருக்குது. நாம் கோடு போட்டால் இவன் ரோடே போட்டுருவான் போலயே. சொன்னது சரிதான். பீட்சா அவ வெறும் கான்கு பையன்தான், அவ ஒன்றும் உங்கள் ஒய்ஃப் இல்லையே. இந்த அளவுக்கு அவளுக்கு இடம் கொடுக்குறீங்க? அப்படிதான் கொடுப்பாரு. இப்படி ஓட்டிகிட்டே தான் நான் இருப்பேன். என்ன பண்ணுவேன்? பீட்சா, நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வந்தேன்னா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வரும்போது நம்ம ஹீரோ அவங்க நெருங்கிடக்கூடாதுன்றதுக்காக ஹீரோயினி ரொம்ப இருக்க கட்டி பிடிச்சிக்கிட்டு, என் டார்லிங் சொன்னது கரெக்ட் தான், உன்னோட டான்ஸை நான் இன்னொரு நாளைக்கு பார்க்குறேன், எனக்கு இப்போதைக்கு இதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி கூட சேர்ந்து கிளம்ப ட்ரை பண்ணுவார். சோ பாவம் டக்காரி ஆடியே மயக்கெல்லாம் நினச்சேன், மூக்குடஞ்சு நின்னியா வரட்டா அப்படின்னு சொல்லி கிளம்பிடுவாங்க. இந்த பால் அப்போ வேஸ்டா? எனக்கு உங்கள் அக்கா கொண்டு வந்த பர்ஃப்யூம் அதோட வாசனை இப்போ வரைக்கும் ஒரு மாதிரி கிறக்கமாக இருக்குது. என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. எனக்குமே அப்படிதான்யா இருக்குது. ஐயோ பாய்சனை நான் சாப்பிட்ருக்கேன், சென்ட்டை ஸ்மெல் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்த விடவும் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. சொல்ல நானுமே எழுந்துட்டுருக்கேன்.
கோல், தயவு செஞ்சு என்னை கேம்லேருந்து வெளியில் கூட்டிகிட்டு போயிடு. எக்கு தப்பா ஏதோ நடந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. நிச்சயமாவா உன்னை நான் வெளியில் கூட்டிகிட்டு போயிடுவா? ஆஹா, வேண்டாம், இப்போ அதுக்கு அவசியம் இல்லைன்னு தோணுது. நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க லவ்ல விழ ஆரம்பிச்சிருவாங்க. பத்தாத குறைக்கு இந்த அக்கா வேற இந்த சென்டை வேற போட்டு விட்டு போயிடுச்சு. சொல்லவா வேணும், ரெண்டு பேருக்குள்ளேயும் தீ பற்றிக்க ஆரம்பிச்சிரும். அச்சச்சோ, கான்கு பையனாக இருக்கிறவங்க ஒய்ஃபாக மாறதுக்கு இதுதான் சரியான சுச்சுவேஷன். உடனே இவங்க கண்ணாலே ஓகே சொல்கிற மாதிரியும் நம்மளோட ஹீரோ ஓகேவான்னு கேட்குற மாதிரியும் ரெண்டு பேரும் அவங்களோட ஃபர்ஸ்ட் நைட்டை கொண்டாட போயிடுவாங்க. ஓ, இது இன்னும் ரொம்ப ரொமான்டிக்காக இருக்குது, எனக்கே வைக்க வந்துடும் போல. சரி சரி, இது 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க பார்க்காதீங்க. நம்மளோட ஹீரோ ஃபர்ஸ்ட் மீட்ல இருந்த ஹீரோயினியை பார்த்ததும் நம்மளோட ஹீரோயினி ஹீரோவை பார்த்ததும் அப்படின்ற மாதிரி சீனெல்லாம் ஓடும். ஏன்னா இவங்க அடுத்த கட்டக்கு நகர்ந்துட்டு இருப்பாங்க. நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ராமாலேயே இதுதான் ரொம்ப ரொமான்டிக்கான ட்ராமான்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக உங்களுக்குமே தோணும். ஏன்னா அடுத்தடுத்த சீன் அப்படி நான் எதுக்கு உங்களுக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு சீன்களை கட் பண்ணிட்டேன். சரி, சாரி. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Key smile.